அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். கோச்சா, உங்களை அடிக்க இனிமேல் ஒருத்தன் பிறந்து வரணும். டேய், அதெல்லாம் எப்போவோ பிறந்திருப்பான். நான் இருக்கிற இடம் தெரியல, அதனால் வெயிட்டிங் லிஸ்ட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. நான் இருக்கிற இடம் மட்டும் தெரிஞ்சா தேடி வந்து பிரித்து மேய்ஞ்சிருவாங்க. இந்த பில்டப் பண்ணுற வேலையெல்லாம் கொஞ்ச நாளைக்கு அடக்கி வைங்க, புரியுதா? அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஆன்டி பஞ்சாயத்தெல்லாம் என்கிட்ட கொண்டு வரக்கூடாது. ஒரு ரவுடியவே அசிங்கப்படுத்துறீங்களேடா. ஆ, நல்லா சில்லற வர்ற மாதிரி ஏதாவது பஞ்சாயத்து கொண்டு வா, புரியுதா?
The next day.
ஆஹா, நாம் ரவுடி ஆனதுக்கப்புறம் பயங்கர கெத்தா நம்ம டீம் கிட்ட பேசியாச்சு. இப்போ அதை விட்டு விலகுனா நம்மளை வெத்தா நினச்சிருவாங்களே. நாம் ரவுடி ஆனதுக்கப்புறம் இன்னும் யாருக்கிட்டையும் மோதலை. மோதினதுக்கப்புறம் நாம் ரவுடியாக இருக்கலாமா வேண்டாமாங்கிறத நாம் முடிவு பண்ணுவோம். அவசரப்பட்டு ரவுடி போஸ்டிங்கை ரிசைன் பண்ண வேண்டாம். ஆமாம், நாம தான் ரவுடியே இல்லையே, நம்மளை யார் மோதிரத்துக்கு கூப்பிடுவா? ஆ? நாமளா வழியே போய் மோதினாதான் உண்டு. ஆமாம்.
Later.
கோச்சா, புது ஆஃபர் ஒன்று வந்திருக்கு கோச்சா. டேய், நான் ரவுடிடா, என்கிட்ட வந்து சில்லித்தனமாக ஆஃபர் பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. ஆ? இது ரவுடிக்கான ஆஃபர் தான் கோச்சா. என்னடா சொல்கிற? ரவுடிக்கெல்லாம் இப்போ ஆஃபர் போடுறாங்களா? அது இல்லை கோச்சா, பக்கத்தூரில் ஒரு பஞ்சாயத்து 2 நாளாக போய்கிட்டு இருக்கான். இன்னும் அவங்களால தீர்ப்பு சொல்ல முடியலையாம். நீங்கள் போய் சரியான தீர்ப்பு சொன்னீங்கன்னா நமக்கு ஏதாவது தேரும். டேய், ஆண்டியோட பஞ்சாயத்துலேயே நான் ஆடி போயிட்டேன்டா. இது அந்த மாதிரி இல்லை கோச்சா. சரி, பணம்னு சொல்லிட்ட, போய்த்தான் பார்ப்போமே. பஞ்சாயத்து எதை பற்றிடா? சொத்து பிரச்சனையா கோச்சா? நாட்டில் சொத்து பிரச்சனை தான் பெரிய பிரச்சனைன்னு நினச்சேன். ஆனால் இப்போது சொத்து பிரச்சனை பெருசாக இருக்குது.
The next day.
பட, ஒரு வழியா கோச்சா பஞ்சாயத்து சொல்ல வந்துட்டார். என்ன அது, ஆளை பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்கான். பட்டுன்னு முடிக்கிற பஞ்சாயத்தை 2 நாள் வரைக்கும் இழுத்துக்கிட்டு இருக்கானா இவன் சாதாரண ஆள் இல்லை. இவனுக்கு நாம் தீர்ப்பு சொல்லிட்டோம்னா இந்த ஊருக்குள்ள நமக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். தம்பி, என்ன பிரச்சனைன்னு சொல்லுப்பா. ஆமாம், நீ யாரு? எப்பா, என்ன இருக்குன்னு அறிஞ்சிங்க? ஏண்டா, நான் யாருன்னே சொல்லாமையே என்னை இங்கே கூட்டிட்டு வந்துட்டியா?